Chettinad பகுதிகளில் பொதுவாகவே தினந்தோறுமே ஒரு பழக்கம் இருக்குது. இதமான ஒரு டிஷ்ஷு அவங்களோட மீலில் இருக்கும். இளம் வெஞ்சனம்னு சொல்லிட்டு கூட்டுலேயே நிறைய வகை உண்டு. pal koottu, பொரிச்சு விட்ட கூட்டு, அரைச்சி விட்ட கூட்டு, சிம்பிளாக பருப்பு கூட்டு, இந்த மாதிரி நிறைய வகையான கூட்டுக்கறிகள் தினம் ஒரு சுவையில் வந்து அன்றாட உணவில் இந்த இளம் வெஞ்சனம் சேர்த்துக்கிட்டே வர்றதுண்டு. இப்போ பார்த்திங்கன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு அந்த மாதிரி ஸ்பைஸியாக ஏதாவது வச்சாங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கூட்டுக்கறியும் வச்சுடுவாங்க. இதுதான் அது ஒரு காம்பினேஷன் குக்கிங்காக செட்டிநாடு பகுதியில் செய்கிறதுண்டு. இந்த கூட்டில் நம்ம இன்றைக்கி பால் கூட்டோட ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப இதமானது. கூட்டே பொதுவாக நெய் கொஞ்சோண்டு சேர்த்து செய்யும்போது ரொம்ப மைல்டாக இருக்கும், வயிற்றுக்கு ரொம்ப இதமானது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது ஜீரண சக்தியை வந்து ரொம்ப சீராக்கும். கூட்டுக்கறியினுடைய ரெசிபீஸ் நிறைய நம்ம 2-3 டைப்பில் வந்து Chettinad Cook Book சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த pal koottu எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அழுத்திட்டு வந்துருங்க. ரெசிபி பார்த்துடலாம். கூட்டுக்கறி செய்யறதுக்கு நான் சொரக்காய் பயன்படுத்தியிருக்கேன். இளம் வெஞ்சனம். இன்றைக்கி நம்ம surakkai கூட்டுக்கறி pal koottu பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். பிஞ்சு காயை எடுத்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. நான் வாங்கியிருக்கிறது பிஞ்சாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் காயில் முத்தலாக இருந்ததுன்னா உள்ளே விதை தெரியும். இது பிஞ்சாக இருக்கிறதுனால உங்களுக்கு விதையே இல்லை. அதனால் இது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க போகிறேன். பாசிப்பருப்பு சேர்த்து செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காய் கட் பண்ணோன்னா அது ஒரு 5-10 நிமிஷத்தில் ஊறிடும். ஊறின பாசிப்பருப்பு மலர்ந்து வேகும், இல்லைன்னா குழஞ்சிடும். அதனால தான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதை வேக விட்டுடலாம். அதை பாதி வெந்து வரும்போது இந்த சொரக்காய் சேர்க்க போகிறோம். இந்த கூட்டு ரொம்ப மிதமானது, சுவையானது, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். ஊறின பாசிப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும், மலர வேகும், பார்க்குறதுக்கே ரொம்ப ஸ்மூத்தாக அழகாக கிடைக்கும். நீங்கள் இது ரெண்டையும் சேர்த்து குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுக்கிறதுனாலும் வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ வேக விட்டு தான் செய்ய போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வெந்து வரட்டும். அது நல்லா வெந்து வர டைமில் காயை கொண்டு போய் சேர்த்துவோம். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து குக் பண்ணும்போது ரெண்டுமே ஒரே மாதிரி சாஃப்டாக வெந்திருக்கும். அதிகம் பருப்பு அதிகம் வெந்து காய் வேகாமல் அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ பருப்பு ஓரளவு வெந்து வரும்போது காயையும் சேர்த்து விட்டுறேன். மூடி வச்சு வேக விட்டுறலாம். தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நான் மூடி வச்சிடுறேன். இது வேகிறதுக்குள்ளே இந்த கூட்டுக்கு ஒரு சின்ன அரவை அரைச்சி சேர்த்துடலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, சீரகம், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி, இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து ஸ்மூத்தாக அரைக்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 4-5 கீத்து தேங்காய் எடுத்திருக்கேன்.
பொட்டுக்கடலை, சீரகம், வர மல்லி. நம்ம சேர்க்குற அந்த சீரகம் மல்லி பார்த்திங்கன்னா நல்லா அந்த கூட்டினுடைய மணம் அதிகமாக கொடுக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, 4-5 கீத்து தேங்காய், 1 டீஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலையும் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கூட்டுக்கு நம்ம வேக போட்ட பருப்பும் காயும் நல்லா அழகாக மலர்ந்து சூப்பராக வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியுது ஒரே மாதிரி வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்ச கலவையை கொஞ்சம் டைல்யூட் பண்ணிவிட்டு இதில் கொண்டு வந்து சேர்த்தலாம். அந்த பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கும்போதே அந்த க்ரீமினஸ், அந்த பருப்போட மைல்டு டேஸ்ட்டு தெரியுது. இது சுவைக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு தான் நான் சேர்ப்பேன். உப்பு சேர்த்துட்டேன். இது நல்லா கொதித்து வரும்போது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கலாம். 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர், உங்கள் கூட்டனுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. நான் அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாக பால் சேர்த்து விடுறேன். இது நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏற்கனவே நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து கொதிக்க விட்டுட்டோம். கொதிச்சிடுச்சு. பால் சேர்த்துட்டு அதை நல்லா தள தளன்னு கொதிக்கும் போது அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு ஒரு சின்ன தாளிதம் வச்சிடலாம். பேன் சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் நெய் அல்லது எண்ணெய். நான் இப்போ எண்ணெயில் தாளிச்சிட்டு நெய்யை வந்து கடைசியில் சேர்க்க போகிறேன். அப்போ மணம் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சீரகம், கொஞ்சோண்டு கடுகு தாளித்து விட்ருங்க. கருவேப்பிலை, வெங்காயம், கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. பொடி பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை கொண்டு போய் கூட்டில் சேர்க்கணும். இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது கூட்டை நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம், கருவேப்பிலை சூப்பரான மணமாக இருக்கும். சீரகம், மல்லி இது எல்லாம் சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யையும் சேர்த்து விட்டுட்டிங்கன்னா அமிர்தமாக இருக்குங்க. இந்த கூட்டுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. வாயால் சொல்ல முடியாது. அந்த அளவு சுவையான இந்த கூட்டை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது புடலங்காய், முட்டைக்கோசு, வாழைத்தண்டு அந்த மாதிரி எந்த காயில் வேணாலும் இதே ரெசிப்பியை இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யலாம். இந்த கூட்டு ரொம்ப மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இந்த சூப்பர் டேஸ்டி ஹெல்த்தியான pal koottu, அரைச்சி விட்ட கூட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னதுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.